மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் உள்ள பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம்.
நவ கிரகங்களின் தலையாய கிரகமான சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களை வழி நடத்துவதில் வல்லவராக இருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் திருக்கணிதப்படி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்கு எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு அஷ்டம சனி தொடங்க இருக்கிறது. உங்கள் ராசி அதிபதி சூரியனுக்கு பகை கிரகமான சனி பகவான் எட்டாம் இடத்தில் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் தருவது நல்லது. அதிக அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, ஓய்வு நேரம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பதும் சத்தான உணவுகளை சாப்பிடுவதும் இந்த காலகட்டத்தில் நல்லது. ஆரோக்கியத்தில் சிறிய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வதே இந்த காலகட்டத்தில் நல்லது. பண பரிமாற்ற விஷயங்களில் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய நிலையும் தேவையற்ற வகையில் கடன்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் தாமதப்படக்கூடிய நிலை நியாயப்படி உங்களுக்கு வர வேண்டியது தாமதமாக கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் போட்ட முதலீட்டை எடுக்க முடியும் என்றாலும் வேலை ஆட்களுடைய ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் நேரடியாக சில விஷயங்களை கையாண்டால் மட்டுமே எடுத்த ஆர்டர்களை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது நல்லது. அப்படி செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு அவசியம் இருந்தால் அதனை உங்கள் பெயரில் செய்யாமல் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் செய்வது நல்லது.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள் என்றாலும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகள் காரணமாக பணியில் கவனம் செலுத்த முடியாத ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். உடன் வேலை செய்பவர்கள் உங்கள் மீது வீண் பழி சொற்களை சொல்லக்கூடிய நேரம் என்பதாலும் சற்று எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. உடன் வேலை செய்பவர்களிடம் வீண் பேச்சை தவிர்த்து விட்டு எதிலும் நிதானத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு சற்று சாதகமாக இருப்பதால் எதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். அஷ்டம சனி நடக்கும் இந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானம் எனும் பதினொன்றாம் வீட்டில் பிறக்கப் போகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சிறப்பான அமைப்பு என்பதாலும் குருவின் சாதக சஞ்சாரத்தால் தாராள தன வரவுகள் கிடைக்கும். உங்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாக கூடிய ஒரு சூழ்நிலை. தொழில் வியாபாரத்தில் மேன்மை, குடும்பத்தில் மங்களகரமான சுப காரியங்கள் கைகூடக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். சர்ப கிரகமான ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. மிகவும் அனுகூலமான அமைப்பு என்ற காரணத்தினால் அந்த காலத்தில் எதிர்பாராத அனுகூலங்களும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உடல் நிலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகிறது. அவ்வப்போது பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும். குழந்தைகள், மனைவி மருத்துவ செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளால் மன நிம்மதியற்ற நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதங்கள் உண்டாகும். தேவையற்ற பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறையும். பொருளாதார நிலையில் நெருக்கடிகள் ஏற்பட்டு குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யவே நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். கடன்களும் அதிகரிக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களிடையே உண்டாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் மங்களகரமான சுப காரியங்கள் தாமதமாகும். குழந்தைகள் உங்கள் பேச்சை மதிக்காமல் நடப்பதால் வீண் மன சஞ்சலங்கள் உண்டாகும். கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்கள் எதிலும் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சுமாரான லாபமே கிடைக்கும். பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பு ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களுக்கு வம்பு வழக்குகளில் இழுபறியான நிலையே இந்த காலகட்டத்தில் இருக்கும். உடன் பழகுபவர்களிடம் சற்று கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்திலும் மந்தமான நிலையே நிலவும். எதிர்பார்க்கும் உதவிகளும் தாமதப்படும். நிறைய போட்டி பொறாமைகள் நிலவுவதால் லாபம் குறைந்து தடை ஏற்படும். கூட்டாளிகளை மிகவும் அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். புதிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டே லாபத்தினை பெற முடியும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்துவதற்கு முன்பு கவனமுடன் நடந்து கொண்டால் ஓரளவுக்கு நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் உங்களால் அடைய முடியும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் தாமதப்படும். பணியில் கவனக்குறைவுடன் செயல்பட்டு அதிகாரிகளின் அதி திருப்திக்கு ஆளாக நேரிடும். எதிர்பாராத இடம் மாற்றங்களால் வீண் அலைச்சல் அதிகரிக்கும். பிறர் செய்யும் தவறுகளுக்கும் நீங்கள் பொறுப்பேற்க கூடும் என்பதால் எதிலும் கவனமாக இருங்கள். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைப்பதால் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும்.
பெண்களுக்கு உடல் நிலையில் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பொருளாதார நிலையில் பற்றாக்குறைகள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு வீண் செலவுகளையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குவார். எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதப்படுவதால் கடன்கள் வாங்க வேண்டி இருக்கும். முடிந்தவரை அனைவரையும் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. இதுவரை உங்களது களத்திரஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் மூன்றாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதன் காரணமாக இதுவரை இருந்து வந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட்டு புதிய மனிதனாக ஆவீர்கள். ஆன்மீகத்தில் புதிய விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். கையிருப்பு பொருட்களையும் பணத்தையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் குறுக்கு வழியில் எந்த ஒரு செயலையும் செய்ய நினைக்க வேண்டாம். எந்த வேலையை எடுத்தாலும் உறுதியான எண்ணத்துடன் பணியாற்ற வேண்டும். நீங்கள் சார்ந்திருக்கும் துறையிலேயே நன்றாக முன்னேறுவீர்கள். சிலருக்கு நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் கவனமுடன் இருங்கள். அதே போல அரசாங்கம் வாயிலாக சிறு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் மறைந்துவிடும். வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். உங்களின் மன வலிமை அதிகரிக்கும். உங்கள் செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். உங்களை நீங்களே அறிந்து கொண்டு சமுதாயத்திற்கு பயன்படுவீர்கள். தெய்வ வழிபாட்டிற்கு தக்க பலன்கள் கிடைக்கும். உங்களின் காரியங்களை பொறுமையாகவும் அமைதியாகவும் செய்து முடிப்பதே இந்த காலகட்டத்தில் நல்லது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு நிதானமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீர்கள். குடும்ப விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மை தருவதாக அமையும். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரத்து தடைப்படும். உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். எனவே கவனமாக இருங்கள். கெட்ட கனவுகள் அடிக்கடி வரும். அதிக கோபத்தால் வீண் பகையும் உண்டாகலாம். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தினமும் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்து வாருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். கடன் பிரச்சனை தீரும். நன்மைகள் அதிகமாகும். நன்றி, வணக்கம்.